அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகனின் சிறப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் திருத்தலம் கடற்கரையில் அமைந்த ஒரு முருகன் திருக்கோவில் ஆகுங்க. மற்ற ஊர்களில் அமைந்துள்ள கடலில் இருந்து திருச்செந்தூர் கடல் கிடையாது. இந்த கடல் முருகப்பெருமானுக்காக சிவபெருமானே உருவாக்கியது என திருப்புகழில் அருணகிரிநாதர் குறிப்பிட்டுள்ளார். பாலன் தேவராய சுவாமிகள் திருச்செந்தூர் தல புராணத்தை தமிழில் எழுதி பெண்ணிலை மாலை கவிராயர் ஆகியோருக்கு முருகப்பெருமான் நேரில் வந்து அருள் புரிந்த தலம் திருச்செந்தூர் ஆகும். திருச்செந்தூர் முருகனை வழிபடும் முறை: செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் படத்திற்கு முன் விளக்கு ஏற்றி வைத்து தாமரை மாலையை போட்டுவிட்டு, முருகா, என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி எனக்கு அருள் செய்ய வேண்டும் என மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் படம் வீட்டில் இருந்தால் அந்த படத்தை துடைத்து சந்தனம் குங்குமம் வைத்து எடுத்து கொள்ளுங்கள். ஆறு வெள்ளை தாமரை பூக்களை எடுத்து கொள்ளுங்கள். அந்த பூக்களை உங்களுடைய கைகளால் ஊசி நூலின் மாலையாக கோர்த்து கொள்ளுங்கள். முருகா, நீ ஒருவன் மட்டுமே எனக்கு துணை. உன்னை தவிர என்னை இந்த பிரச்சனைகளிலும் துன்பங்களிலும் இருந்து காப்பாற்ற வேறு யாரும் இல்லை. என்னுடைய துன்பங்கள் தீரும் வரை உன்னை விடுவதாக இல்லை என திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை முருகப்பெருமானின் திருவடிகளை முழுமையாக சரணாகதி அடைந்து அவருடைய பாதங்களை இறுக்கமாக பற்றி கொள்ளுங்கள். முருகன் காப்பாற்றுவார், கவலைகளை தீர்ப்பார் என முழுமையாக நம்பி இந்த பிரார்த்தனையை செய்யுங்கள். இதுபோல் ஒன்பது செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு வெண் தாமரை மாலை கட்டி போடுங்கள். ஒன்பது வாரங்கள் இந்த பரிகாரம் நிறைவடைவதற்குள் வாழ்வில் நல்ல மாற்றம் நிகழ்வதை காண முடியுங்க. செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற நாட்களில் முருகனின் துதி பாடல்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பாராயணம் செய்வது சிறப்பானதாகும். வேறு எந்த மந்திரமும் தெரியாவிட்டாலும் ஓம் சரவண பவா என்று ஆறு எழுத்து மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வந்தாலே முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். முருகனின் அருளை பெறுவதற்கு மிக எளிமையான வழிபாடு இதுவாகும். இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்து வந்தால் அனைத்து விதமான நலன்களையும் முருகப்பெருமான் அருள்வார். தேவர்கள் தங்களை தொந்தரவு செய்த சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் முறையிட்டனர். அவர்களது வேண்டுதலை ஏற்ற சிவன் தன் நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்கினார். அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். பின் சிவபெருமானின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை அழிக்க இங்கு வந்தார். இவ்வேளையில் முருகப்பெருமானின் தரிசனம் வேண்டி தேவர்களின் குருவான வியாழ பகவான் இத்தலத்தில் தவம் இருந்தார். அவருக்கு காட்சி தந்த முருகப்பெருமான் இவ்விடத்தில் தங்கினார். அவர் மூலமாக அசுரர்களின் வரலாறையும் தெரிந்து கொண்டார். அப்பொழுது தனது படைத்தளபதியான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பினார். அவன் கேட்கவில்லை. பின்பு முருகன் தன் படைகளுடன் சென்று அவனை வதம் செய்தார். வியாழ பகவான் முருகன் தனக்கு காட்சி தந்த இவ்விடத்தில் எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டார். அதன்படியே முருகனும் இங்கே தங்கினார். பின்பு வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோவில் எழுப்பினார். முருகன் சூரனை சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால் இவர் சயந்திநாதன் என்று அழைக்கப்படுகிறார். பிற்காலத்தில் இப்பெயரே செந்தில்நாதர் என மருவியது.
முருகனுக்குரிய ஆறு படை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டும் கடற்கரையிலும் பிற ஐந்து மலைக்கோயில்களாக அமைந்துள்ளன. நூற்றி ஐம்பத்தேழு அடி உயரம் கொண்ட இக்கோவில் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டுள்ளதாக அமைந்துள்ளது. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பின்பு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செய்தார். இந்த கோலத்திலேயே முருகன் வலக்கையில் தாமரை மலருடன் அருள்கிறார். தலையில் சிவயோகி போல ஜடா மகுடமும் தரித்திருக்கிறார். இவருக்கு இடது பின்புற சுவரில் ஓர் லிங்கம் இருக்கிறது. இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பின்பே முருகனுக்கு தீபாராதனை நடக்கும். சண்முகர் சன்னதியிலும் சுவாமிக்கு பின்புறம் லிங்கம் இருக்கிறது. இவ்விரு லிங்கங்களும் இருளில் உள்ளதால் தீபாராதனை ஒளியில் மட்டும் காண முடியும். இது தவிர முருகன் சன்னதிக்கு வலப்புறத்தில் பஞ்சலிங்க சன்னதியும் இருக்கிறது. இவர்களை மார்கழி மாதத்தில் தேவர்கள் தரிசிக்க வருவதாக ஐதீகம். சிவபெருமானுக்குரிய வாகனமான நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானம் எதிரே உள்ளன. மூலவர் முருகனின் இடப்புறமுள்ள சிறு வாயில் வழியே உள்ளே நுழைந்து சுற்றி வலப்புறம் வந்து பாதாள பஞ்சலிங்க தரிசனம் செய்யலாம். திருச்செந்தூரில் முருகன் சந்நிதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் இருக்கிறது. முருகப்பெருமான் இத்தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி அளிக்கிறார். பிரதான கோபுரம் சாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில்தான் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அப்பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கில் கோபுரம் கட்டப்பட்டுள்ளது. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக ஆறு இடங்கள் உள்ளன. அவை ஆறு படைவீடுகளாக திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவையாக உள்ளன. படையெடுத்துச் செல்லும் படை வீரர்கள் தங்கும் இடம்தான் படை வீடு. அதன்படி சூரபத்மன் வதம் செய்வதற்காக தளபதி வீரபாகு உள்ளிட்ட படைவீரர்கள் தங்கியிருந்த இடம்தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலாகும். சூரபத்மன் என்ற அரக்கனை ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டியன்று தனது வைரவேல் கொண்டு வதம் செய்த தினம் கந்தசஷ்டி விழா சூரசம்ஹாரம் என விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. திருச்செந்தூரில் ராஜகோபுரம் ஒன்பது அடுக்குகளை கொண்டுள்ளது. சூரனை வதைத்த முருகன் நான்கு கைகளுடன் சிவபூஜை செய்து ஜடாமுடியுடன் தவக்கோலத்தில் இருக்கிறார். அவரது தவத்தை கலைத்துவிடக் கூடாது என்பதற்காக அவருக்கென்று தனி பிரகாரம் கிடையாது. மூலவர் தெற்கு நோக்கி இருக்கிறார்.
விளையாடும் வங்கக் கடலில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால் அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அதனுடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சீரலைவாய் என இலக்கியங்களில் பாடப்பெற்றுள்ளது. அதுவே பெயரானது. அதனோடு அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம், வியாழ சேத்திரம் என்ற சிறப்புப் பெயர்களிலும் அழைக்கப்பெற்றது. இக்கோவிலைக் காக்கும் வீரராகு தேவரின் பெயரால் வீரவாகுபட்டினம் என்ற பெயரிலும் சிறப்பிக்கப்படுகிறது. ஓம் என்னும் வடிவில் அமைந்திருக்கிறது திருச்செந்தூர் கோவில். பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட இக்கோவிலின் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டதாக அமைந்துள்ளது. இது யாழ் மட்டத்திற்கு மேலே நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்கு தொண்ணூறு அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்கு அறுபத்தி ஐந்து அடி அகலமும் கொண்டதாகும்.
கோபுர உச்சியில் மேற்புறம் இருபது அடி அகலமும் மற்றும் நாற்பத்தி ஒன்பது அடி நீளம் கொண்டதாகும். கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டுள்ளது என்பதை குறிக்க கோபுரத்தின் உச்சியில் ஒன்பது கலசங்கள் உள்ளன. இத்திருக்கோவிலில் உள்ள சண்முக விலாசம் என்னும் மண்டபம் நூற்றி இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்ட பிரம்மாண்டமாய் அமைந்துள்ளது. இம்மண்டபத்தை நூற்றி இருபத்தி நாலு தூண்கள் தாங்கி நிற்கின்றன. கோவிலில் எதிர்புறம் இரண்டு மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. மயில்கள் இரண்டில் முதலாவது இருப்பது இந்திரனையும் இரண்டாவது இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறது. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனமாவார். முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்களில் தனித்தனியே எழுந்தருளியிருப்பது இக்கோவிலின் சிறப்பம்சமாகும். தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும் கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சாமி என்ற இருவாறு வெவ்வேறு சன்னதியில் அருள் செய்கிறார். சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவ்வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலரை வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செய்தார். அதனால் முருகப்பெருமானின் வலது கரத்தில் தாமரை மலர் இருப்பதை இன்றும் காண முடியும். வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை நீங்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால் வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான் தான். முருகனை வழிபடுபவர்கள் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கில் இருக்கிறார்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்குவதற்கு பலரையும் திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகும் என பரிகாரம் சொல்வார்கள். தினமும் திருப்புகழ் படிக்க படிக்க வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் விலகி முருகனின் திருவருள் வீட்டில் நிறைவதை உணர முடியுங்க. கனவிலோ அல்லது ஏதாவது ஒரு வழியிலோ முருகன் வந்து சில அறிகுறிகளை காட்டுவார். அவர் சொல்லும் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கிவிடும். திருச்செந்தூர் சென்றதும் முதலில் நாழி கிணற்றில் குளிக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் கடலில் நீராட வேண்டும். அதற்கு பிறகு கடைவீதியில் அமைந்துள்ள தூண்டுகை விநாயகர் கோவிலில் சிதறுகாய் விட்டு வழிபட வேண்டும். திருச்செந்தூரில் இருபதுக்கும் மேற்பட்ட சித்தர்களின் சீவ சமாதி இருக்கிறது. அங்கு சென்று வழிபட வேண்டும். பிறகு முருகன் கோவிலுக்கு வந்து மூலவரான சுப்பிரமணியரையும் சண்முகரையும் வழிபட வேண்டும். அதற்கு பிறகு முருகன் சன்னதி பின்புறம் உள்ள பஞ்சலிங்கங்களையும் வழிபட வேண்டும். அங்கு வழிபட்ட பிறகு வெளி பிரகாரத்தில் உள்ள குரு பகவான், பைரவர், பெருமாள் ஆகியோரையும் வழிபட வேண்டும். கோவிலை வலம் வந்து வணங்கிய பிறகு அந்த அர்ச்சகரிடம் பன்னீர் இலைகளில் கொடுக்கும் விபூதியை கேட்டு பெற வேண்டும். பன்னீர் இலையில் மொத்தம் பனிரெண்டு நரம்புகள் இருக்கும். இந்த இலையில் வைத்து கொடுக்கப்படும் விபூதி முருகப்பெருமானே தன்னுடைய பன்னிரு கரங்களாலும் பக்தர்களுக்கு பிரசாதத்தையும் அருளையும் வாரி வழங்குவதாக ஐதீகமாகும். பிரகாரத்தில் முருகப்பெருமான் சத்ரு சம்ஹார மூர்த்தி கோலத்தில் காட்சி தருவார். அவரை வழிபட்டால் எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும். அதேபோல் மூலவர் சுப்பிரமணியருக்கு சண்முக அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். திருச்செந்தூர் செல்வதாக இருந்தால் புதன்கிழமைகளில் புறப்பட்டு சென்று அங்கு இரவு தங்கிவிட்டு வியாழக்கிழமையில் முருகப்பெருமானை வழிபடுவதே சரியானதாகும். குரு பகவானுக்கு முருகப்பெருமான் அருள் செய்த தலம் என்பதாலும் முருகன் திருத்தலங்களில் திருச்செந்தூரில் மட்டுமே முருகப்பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையும் செய்யும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக அருள் செய்கிறார். திருச்செந்தூர் தலத்திற்கு சென்றால் குறைந்தபட்சம் எட்டு முதல் பன்னிரண்டு மணி நேரம் அங்கேயே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தெய்வத்தின் முழு அருள் கதிர்களையும் பெற முடியும்.
இந்த முறைகளை பின்பற்றி திருச்செந்தூர் தலத்திற்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் முருகன் அருளால் கர்ம வினைகள் கரைந்து தலையெழுத்து மாறும். பலரது பிரச்சனைக்கும் பரிகாரமாக ஜோதிடர்கள் சொல்லுவது திருச்செந்தூர் சென்று வழிபடுவதாகும். தினமும் மதிய உச்சிக்கால பூஜை முடிந்த பின் ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மேளதாளத்துடன் சென்று கடலில் கரைக்கப்படுகிறது. இதற்கு கங்கை பூஜை எனப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.